வணக்கம் அன்பான சிறுமுகை மீடியா நேயர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 200 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு வெஜ்ஜு கொத்து பரோட்டா செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 கிலோ பெரிய வெங்காயம் நம்ம அதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அந்த பெரிய வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணும்போதே ஒரு 2 லிட்டர்ஸ் பக்கம் ஆயில் ஊற்ற வேண்டியது வரும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 1 லிட்டர் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுதான் யூஸ் பண்ணிட்டுருக்காரு மாஸ்டர் பாருங்கள். இந்த ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணணும். நல்லா பொன்னிறமாக இந்த வெங்காயத்தை வதக்கணும். அதுக்கப்புறம் அதோட தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ தக்காளி இதுக்கு ஆட் பண்ணணும். பொடி பொடியாக நறுக்கின தக்காளி பாருங்கள், ஒரு 4 கிலோ ஆட் பண்ணணும். தக்காளி இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ வெங்காயமும் தக்காளியும் ஆயிலும் மூணையும் மிக்ஸ் பண்ணி நல்லா தக்காளி வணங்குற மாதிரி நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணுறாரு மாஸ்டர். பார்த்துட்டு இருக்கீங்க அந்த வீடியோ தான் பாருங்கள். மூணையும் நல்லா வதக்கணுங்க. வதங்கிட்டு இருக்கு. நல்லா நல்லா ஃபயர் ஃபுல்லாக ஏற்றி நல்லா நல்லா ஒரு கொத்து விட்டு, ஏன்னா கொத்து பரோட்டாங்கிறோம் நல்லா கொத்தணும். இப்போ ஒரு 100லேருந்து 120 பரோட்டா நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். அந்த பரோட்டா தான் நம்ம இப்போ தோசைக்கல்லில் போட்டிருக்கோம். ஒரு 100லேருந்து 120 பரோட்டா, ஏன்னா 200 பேர் சாப்பிட்றதுக்கு 100லேருந்து 120 பரோட்டா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது பொடி பொடியாக நம்ம பிச்சு இப்போ ஆட் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக சொல்லணும்னா 120 பரோட்டா நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். பரோட்டா போட்டதுக்கப்புறம் நல்லா கொத்தணும். பரோட்டா போட்டதுக்கப்புறம் தான் மெயின் வேலையாக இருக்குது. நல்லா டீப்பாக கொத்துறா இருப்பாருங்க மாஸ்டர். நம்ம செல்வம் மாஸ்டர் வந்து நம்ம நல்லா கொத்து கொத்துன்னு கொத்துறாரு பாருங்க. 200 பேர் சாப்பிட்றதுக்கு மாசான ஒரு கொத்து பரோட்டா இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. அது பார்த்திங்கன்னா மாசான வேறு லெவலில் வெஜ் கொத்து பரோட்டா. நம்ம எக் யூஸ் பண்ணாமல் வெஜ்ஜு கொத்து பரோட்டாங்க.
Parotta போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொத்தி விட்டார் மாஸ்டர். கொத்தி விட்டதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணணும், சால்ட்டு. அதாவது சால்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70லேருந்து 80 கிராம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் மிளகாத்தூள், masala, chicken masala, mutton masala add பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஆயில் வந்து டீப்பாக மறுபடியும் ஒரு 1 லிட்டர் பக்கம் ஒரு ஆயில் ஊற்ற வேண்டியது வரும். மசாலா வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். அது போக சீக்ரெட்டான ஒரு மசாலா, அதாவது என்னென்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலையெல்லாம் போட்டு ஒரு பவுடர் ஒரு 50 கிராம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இதில் அசல் மசாலாவாக. இதையெல்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா டீப்பாக மறுபடியும் கொத்த ஆரம்பிச்சிடணும். பாருங்கள், மாஸ்டர் கொத்திட்டு இருக்கார் பாருங்கள். ஒரு இதுவும் மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் நல்லா டீப்பாக கொத்த வேண்டியது இருக்கும். ஏன்னா வந்து மசாலா ஆட் பண்ணக்கப்புறம் நல்லா கொத்தணும். கொத்தனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு கிரேவி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். முதல்ல கிரேவி வெஜ் கிரேவி தான் இது. நல்லா திக்கான ஒரு கிரேவியாக தான் நம்ம ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தோம். அந்த கிரேவி நம்ம இப்போ யூஸ் பண்ணி நல்லா மாஸ்டர் இப்போ கொத்திட்டுருக்காரு பாருங்கள்.
மசாலா, வெஜ்ஜு மசாலா நம்ம கிரேவியாக யூஸ் பண்ணி இப்போ நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கொத்தி விட்டுட்ருக்கோம். அது போக அடுத்த லாட்டுக்கு மறுபடியும் ஒரு 200 பேர்த்துக்கு ப்ரிப்ரேஷனுக்காக பரோட்டா வச்சுட்ருக்குறாங்க. அதுதான் நீங்கள் பார்த்தீங்க. இது வந்து 200 பேர்த்துக்கான கொத்து பரோட்டாங்க. இப்போ மாசாக ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு லாட்டில் வந்து 200 பேர். நம்ம மொத்தமாக இன்றைக்கி மேக் பண்ணுறது ஒரு 1000 பேருக்கு வெஜ்ஜு கொத்து பரோட்டா மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட் லாட்டில் ஒரு 200 பேர் சாப்பிட்ற மாதிரி நம்ம ஃபஸ்ட் லாட்டில் ரெடி பண்ணிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எல்லாமே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிகிட்ருக்கோம். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஒரு 2 கட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு 50 to 70 grams இருக்கும் ஆட் பண்ணுறோம். ஏன்னா வெஜ்ஜு கொத்து பரோட்டா பொறுத்தளவுக்கு கிரேவி மற்றும் அந்த கொத்தமல்லி வந்து நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணோம்னா அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு ஃபயர் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் கொத்த ஆரம்பிச்சிடணும். பாருங்கள், நல்லா டீப்பாக கொத்திகிட்ருக்கோம். கொத்து கொத்துன்னு கொத்த வேண்டியது தான். ஏன்னா அதுதான் கொத்து பரோட்டா. 200 பேர்த்துக்குங்க ஒரு லாட்டில் 120 பரோட்டா நம்ம யூஸ் பண்ணி ஒரு 7 கிலோ பிக் ஆனியன் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 4லிருந்து 5 கிலோ தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ½ கேஜி பக்கம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது போக வெஜ்ஜு கிரேவி, நம்மளுடைய சீக்ரெட் மசாலா, அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணிலலாம் வந்து ஒரு 50 கிராம் ஆட் பண்ணி அது பவுட்ரு டைப்பில் நம்ம போட்டிருக்கோம். மறுபடியும் இப்போ கொத்த ஆரம்பிச்சிருவோம் நல்லா. ஏன்னா இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி நல்லா ஒரு ஃப்ளேவராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். நல்லா கொத்து கொத்துன்னு கொத்தி நம்ம பரோட்டா போடும்போது பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்கள், நல்லா கொத்தனால வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ஒரு 15 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிடங்கள் இந்த பரோட்டா போட்டதுக்கப்புறம் நம்ம கொத்த வேண்டியது வரும். அப்போ தான் வெஜ்ஜு கொத்து பரோட்டா ஒரு மாசான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு வகையில் நம்ம இந்த கொத்து பரோட்டா செஞ்சிட்ருக்கோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு கொத்து பரோட்டா. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெஜ்ஜு கொத்து பரோட்டா.
முட்டை யூஸ் பண்ணாமல் வெறும் வெஜ்ஜு கொத்து பரோட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிறுமுகை மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்காக
பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. Arul AtoZ wedding planner Sirumugai. பந்தி முதல் பந்தல் வரை எல்லாமே இவங்க பண்ணுறாங்க. இவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர, தேவைப்படுறவங்க இவங்களை கனெக்ட் பண்ணி உங்களுடைய ஈவெண்ட்டை சூப்பராக அட்டகாசமாக மாற்றிக்கோங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Arul AtoZ wedding planner Sirumugai.